குரு பக்தி. துரோணாச்சாரியார் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஆசானாக இருந்து வில்வித்தையையும் மற்ற கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். பாண்டவர்கள் புத்திசாலித்தனமாக எல்லா கலைகளையும் கற்றுக்கொள்ள கௌரவர்கள் கொஞ்சமும் புரிந்து கொள்ளாமல் இருந்து வந்தனர். இதனால் கௌரவர்கள் தங்கள் தந்தை திருதராஷ்டிரனிடம், தந்தையே, துரோணர் பாண்டவருக்கு சொல்லித் தரும் அளவுக்கு எங்களுக்கு சொல்லித் தர மாட்டேன் என்கிறார் என்று கோள் சொன்னார்கள். இதனால் திருதராஷ்டிரன் துரோணரை அழைத்து அது பற்றி வினவினார். துரோணர், மன்னா, என்னிடம் இருசாராரும் குருகுல வித்தை கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் நான் இரு சாராரையும் ஒன்று போலவே நடத்தி கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லி விட்டு கௌரவர்களுக்கு இது பற்றி பாடம் புகட்ட வேண்டும் என எண்ணினார். அதன்படி ஒருநாள் பாண்டவர் கௌரவர் இருவரையும் அழைத்துக் கொண்டு ஓர் ஆற்று மணல் பரப்பில் அமரச் சொல்லி அந்தக் கால வழக்கப்படி ஆற்று மணலில் சுலோகம் எழுதி, இன்று உங்களுக்கு அரிய கலையைப் பற்றிச் சொல்லப் போகிறேன். நான் சொன்னபடி இந்தக் கலை மூலம் ஓர் அம்பை விட்டு ஒரு காட்டை எரித்து விட முடியும் என சொல்லிவிட்டு அம்பு வித்தையில் நிகரில்லாத அர்ஜுனனை பார்த்து வேண்டுமென்றே, அர்ஜுனா, என் கமண்டலத்தை என் குடிவில் மறந்து வைத்துவிட்டு வந்து விட்டேன், எனவே போய் எடுத்துக் கொண்டு வா என்று அனுப்பிவிட்டார். அர்ஜுனனுக்கு அழுகையாக வந்தது. இருந்தாலும் குருவின் சொல்லைத் தட்டக்கூடாது என்று விடு விடுவென்று ஓட்டமும் நடையுமாய்க் குடிலுக்குச் சென்றுவிட்டு கமண்டலத்தை எடுத்துக் கொண்டு வந்து பார்த்தால் அங்கு யாரையுமே காணோம். சுற்றும் முற்றும் பார்க்கையில் அவர்கள் ஆற்றைக் கடந்து அதற்கப்பால் உள்ள காட்டிற்குச் சென்றிருப்பதாக அறிந்து இவனும் ஆற்றைக் கடந்து சென்று அவர்களைக் கண்டுபிடித்து, குருவே, தாமதம் ஆகிவிட்டது, மன்னிக்கவும் என்று கமண்டலத்தை கொடுத்தான். துரோணர், சரி, உங்களுக்கு இந்த நேரம் வரை மந்திரம் சொல்லி எப்படி அஸ்திரத்தை பிரயோகிப்பது என்று சொல்லிக் கொடுத்தேன். அம்பை பிரயோகித்து அந்தக் காட்டை எரியுங்கள் எனச் சொன்னார். கௌரவர் 100 பேரும் பாண்டவர்களில் அர்ச்சுனன் தவிர மீதி இருந்த நால்வரும் அஸ்திரத்தை பிரயோகிக்க காடு ஒன்றுமே ஆகவில்லை. இதனால் போய்க் கோபம் கொண்ட துரோணர், இவ்வளவு நேரம் எப்படி எல்லாம் சொல்லிக் கொடுத்தேன், என் பெயரைக் கெடுக்கிறீர்களே எனச் சத்தமிட்டார். அர்ச்சுனன் அடக்கத்துடன் முன் வந்து, குருவே, அப்படிச் சொல்ல வேண்டாம். உங்கள் பெயரை நான் காப்பாற்றிக் காட்டுகிறேன், உத்தரவிடுங்கள். அந்தக் காட்டை எரித்துக் காட்டுகிறேன் என்றான். துரோணர், ஓம், எரித்துக் காட்டு என ஆணையிட மற்றவர்கள் பாடம் நடத்தும் போது இருந்த நம்மாலேயே எரிக்க முடியவில்லை, அப்படியிருக்க அர்ச்சுனன் எப்படி காட்டை எரிப்பான் என நினைத்துச் சிரித்துக் கொண்டனர். அர்ச்சுனன் வில்லையும் அம்பையும் எடுத்து வாயில் மந்திரத்தை முணுமுணுத்தபடி அஸ்திரத்தை விட காடு சடாரென தீப்பிடித்து எரிந்தது. உடனே துரோணர், அர்ச்சுனா, எனக்கே துரோகம் செய்கிறாயே, இந்த மந்திர உபதேசம் செய்யும் போது நீ இல்லையானால் எப்படி உன்னால் காட்டை எரிக்க முடிந்தது எனக் கேட்டார். அர்ஜுனன், குருவே மன்னிக்க வேண்டும். நான் கமண்டலத்தை எடுத்துக் கொண்டு வந்து பார்த்தேன். நீங்கள் அங்கில்லை. ஆற்று மணலில் நீங்கள் எழுதி வைத்திருந்த மந்திர சுலோகத்தை எல்லாம் மனப்பாடம் செய்து கொண்டேன். பிறகு இங்கு வந்தபோது எல்லோரையும் நீங்கள் அஸ்திரம் விடச் சொல்லி ஆணையிட ஒருவரும் சரியாக மந்திரத்தை பிரயோகித்து அஸ்திரம் விடவில்லை. எனவே நான் சரியாக மந்திரம் சொல்லி அஸ்திரம் விட்டு காட்டை அழித்தேன் என்றான். இவ்வளவும் துரோணர் அறியாததல்ல, படிக்க வேண்டும். அதனை அப்படியே மனத்தில் இருத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமிருந்தால் குருவின் போதனையை எப்படியும் கற்றுக் கொள்ளலாம் என துரோணர் தன்னைப் பற்றி தந்தையிடம் கோள் சொன்ன கிழவர்களைப் பார்த்துச் சொல்ல அவர்கள் வெட்கித் தலை குனிந்தனர்.
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க.